அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பசுமாடு கன்று ஈன்று அந்த சீம்பால் வந்து கறக்கும் இல்லைங்களா, அந்த சீம்பால் இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து மடைகள் வந்து வீக்கமாக இருந்தாவோ இல்லை அந்த கன்று ஈன்ற சமயம் பசுவினோட அந்த வயிற்று பகுதி எல்லாமே வந்து கொஞ்சம் அஃபெக்டட் ஆயிருக்கும் இல்லைங்களா, அந்த புண்ணு மாதிரி அந்த வலி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சீக்கிரமாக தீரணும் அப்படின்னா எலுமிச்சை பழத்தை வந்து இரண்டு டு மூன்று வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு எலுமிச்சம்பழம் இரண்டு டு இரண்டு கட் பண்ணி அதை வந்து வாயில் கொடுத்துட்டு அப்புறம் ம மடை இருக்கு இல்லைங்களா, பால் அந்த பசு பால் கறக்கும் மடையில் வந்து தடவணும். ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி லைட்டாக வந்து மடையில் தடவியும் வாய வாயில் வந்து கொடுத்து வரும் பொழுது அந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய சிட்ரிக் அமிலமானது மடையில் இருக்கக்கூடிய அந்த வீக்கத்தையும் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த புண்ணையும் வந்து சரி செய்யக்கூடிய வந்து திறமையை வந்து பெற்றிருக்கும். அந்த சிட்ரிக் அமிலம் வந்து அதை வந்து சரி செய்து விடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பசு வந்து கன்று ஈன்ற உடனே வந்து என்ன பண்ணுவோம், சுடு தண்ணி வந்து வெது வெதுப்பான வெது வெதுப்பான பதத்தில் எடுத்து அதில் வந்து ஒரு ஆஃப் கேஜஸ் ஆஃப் வந்து வெல்லம் வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன தீவனம் நம்ம பூசா அந்த எல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதை கலந்து கொடுக்கும் பொழுது அதனுடைய அந்த வெல்லம் வந்து இனிப்பு தன்மை வந்து என்ன ஆனதுன்னா மாட்டோட அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூட வந்து திறமையை வந்து பெற்றிருக்கும். அதனால் சீக்கிரமாக வந்து மாடு கொஞ்சம் அதில் இருக்க கழிவுகளை வெளியேற்றும். அதற்கப்புறம் மாடு கன்றுன்ற இரண்டு மணி நேரம் கழித்து முருங்கைக்கீரையை வந்து ஒரு இவ்வளோ கொத்தான அளவில் கொண்டு வந்து வந்து நம்ம அதுக்கிட்ட போடும் பொழுது அதை சாப்பிட்டுச்சுன்னா அந்த முருங்கைக்கீரையும் மாட்டின் வயிற்றில் அந்த பின்புறம் இருக்கக்கூடிய அந்த சத்தை அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் கிராமத்துல எல்லாம், அது சீக்கிரமாக வெளியேறணும்னா மாடு கன்று ஈன்ற இரண்டு மணி நேரம் கழித்து ஒரு சிறிதான அளவு கட்டான அளவு வந்து முருங்கைக்கீரையை கொண்டு வந்து நம்ம போடும் பொழுது அதனுடைய வ உடம்பில் இருக்கக்கூடிய அந்த சத்தையானது வந்து சீக்கிரமாக வந்து வெளியேறிவிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா, ரொம்ப நன்றி.